Hello friends, good morning. Welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம் channel. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஹை ப்ரெஷர் வாட்டர் ஜெட்டு. இது வந்து அமேசானில் வாங்கினது. Some four thousand five hundred hundred watt ப்ரெஷரில். இப்போ நான் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஆட்டுப்பட்டி. இந்த ஆட்டுப்பட்டி வந்து செஞ்சது நானே. இந்த லாரி பலகையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, லாரி வந்து ஸ்க்ராப் பண்ணுறாங்களா, அந்த ஸ்க்ராப் யார்டில் போயிட்டு இந்த பலகையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இந்த ஆட்டுக்காக நானே செஞ்சது பட்டி. இப்போ என்ன ஆகும்னா, அந்த வெள்ளாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அது ஏறிட்டு இருக்கிறதுனால அது புழக்க சாணி போடுது இல்லையா, அதோட கழிவுகள்னால அதில் வந்து எல்லாமே ட டெபாசிட் ஆகிக்கும். இப்போ அந்த மாதிரி டெபாசிட் ஆகிறது பார்த்திங்கன்னா உங்களால் நீங்கள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நார்மலாக கூட்டுவோம். அப்படி கூட்டும்போது சரியாக க்ளீன் ஆகாது. அப்போ க்ளீன் ஆகாத இருக்கிற நேரத்தில் அட்லீஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மா மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஹை ப்ரெஷர் ஜெட்டை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பக்காவாக க்ளீன் ஆயிரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் கன்சம்ஷனும் லெஸ். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஹை ப்ரெஷர் அந்த கையை வச்சிடக்கூடாது, ஏன்னா கையில் ஓட்டையோட போட்டுரும் அந்த வாட்டர் ப்ரெஷர்னால. தண்ணி ரொம்ப கம்மியாக தான் செலவாகும் அதுக்கு. ஏன்னா ஹை ப்ரெஷரு ப்ளஸ் வந்து அந்த பம்போட reciprocating pump, small reciprocating pump வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை இது நீங்கள் ஒன்று வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா இடத்துக்கு நிறையா பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். It is not only for இந்த மாதிரி ஆட்டுப்பட்டியை க்ளீன் பண்ணுறது, ஏற்கனவே க்ளீன் பண்ணுறது பார்த்துங்க. இது இது பாருங்கள், அப்படியே அந்த அந்த கேப்லாம் அந்த ம அந்த சந்துக்கு சந்துக்கு இருக்கிற கேப்பில் அந்த ஆட்டு புழுக்க அடைச்சிருக்குது. இப்போ நம்ம அந்த சந்துக்கு நேராக பிடிக்கும்போது கரெக்டாக அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்குது பாருங்கள். அது பறக்குது பாருங்கள், அதான் பாருங்கள், எல்லாம் பக்காவாக க்ளீன் ஆகுது பாருங்கள். அந்த சந்துக்கு சந்துக்கு இருக்கிறதெல்லாம் க்ளீன். இப்போ என்ன ஆகும்னா, மா ஆடு யூரின் போச்சு அப்படின்னா கீழே ஏற்கனவே அந்த சைடு உழுதுட்டு இருந்தீங்கன்னா ஆடு யூரின் போச்சுன்னா அந்த மாதிரி கீழே இறங்கிக்கும். ஏற்கனவே க்ளீன் பண்ண இடம் எப்படி இருக்கு பாருங்கள், புதுசு மாதிரி ஆகிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இது வந்து உங்களோட டூ வீலர் க்ளீன் பண்ணிக்கலாம். ஈவன் நீங்கள் வீட்டை டைல்ஸ் இருந்ததுன்னா கூட வீட்டை கூட போட்டு க்ளீனாக அடிச்சிங்க அப்படின்னா, செவுத்துல செவுத்துல அடிச்சிங்கன்னா பெயிண்ட் வந்து கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா எடுத்துரும். இல்லைனா பெயிண்டோடலாம் பீல் பண்ணி விட்ரும். அதனால் கொஞ்சம் அது மாதிரி அதுக்கு அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதில் ஃபோர்ஸுக்கு நீங்கள் ஃபோர்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த இந்த கன்னில் ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இன்றைய காலகட்டத்தில் வீட்டில் யார்கிட்டையும் டூ வீலர் இல்லாமல் வீடு கிடையாது. வீடு நிறையா இது வந்து இருக்கும். It is நீங்கள் டிராக்டரோ இல்லை வந்து சின்ன சின்ன அதர் எக்யூப்மெண்ட்டோ, ஓட்டு வீடாக இருந்தால் ஓட்டு வீட்டை கூட மேலே நீங்கள் அடிச்சிங்கன்னா அந்த சல்லுன்னு அடிச்சிங்கன்னா அந்த அட்டோட அட்டோட அடிக்கிறதுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிவைஸ். நாலாயிரத்தி நூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப ஒர்த்தாக தெரியுது. ஆக்சுவலாக ஈவன் நீங்கள் சிட்டியில் இருந்தீங்கன்னா கூட ஒரு பக்கெட் தண்ணி ரெண்டு பக்கெட் தண்ணி இருந்ததுன்னா போதும் உங்கள் காரை க்ளீன் பண்ணுறதுக்கு, அவுட் சைட்லலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. அதுக்கு மேலே நம்ம மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் கால் கார் பாலிஷ் நீங்கள் காரை இது அமேசானில் விற்கிது வாங்கிட்டு நீங்களே ஒரு தடவை தொடச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா காரை கூட நீட்டாக பாலிஷ் ஆயிரும். ஸோ இது வந்து நான் ட்ரை பண்ணது. இன்றைக்கி நம்ம அந்த ஆட்டோட புழக்கை க்ளீன் பண்ணுறது எப்படின்லாம் பார்த்தோம். ஸோ பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த மாதிரி விவசாயிங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் மாடர்னைஸ் ஆகிக்கணும். இப்போ இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு டாபிக் வந்தது, அதாவது இன்னோவேட்டிவ் ஐடியா, அதாவது புது உத்திகள் விவசாயத்துக்கு இந்த மாதிரி நவீன கருவிகளை வந்து கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து நிறையா பெனிஃபிட் இருக்குது. It is குறைந்த ஆட்கள். இதே நீங்கள் ஒரு ஆளை வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா ஒரு நாள் பூரா சுரண்டி இருப்பார். ஸோ இந்த மாதிரி சின்ன ஆள் வேலையாட்களை குறைக்கிறது, எஃபெக்டிவாக நேரத்தை மிச்சம் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைங்களுக்கு இந்தந்த மாதிரி டிவைஸ்கள்லாம் நீங்கள் வாங்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஒரே ஒரு கேர் எடுத்துக்கங்க தயவு செஞ்சு, இந்த நல்ல தண்ணியாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹை ப்ரெஷர் ஏரில் தெரிஞ்சோ தெரியாமலோ குழந்தைங்கிட்ட கொடுக்கக்கூடாது. அவங்க அடித்தாங்கன்னா சதையெல்லாம் பிச்சு எடுத்துரும். ஏன்னா அந்த ப்ரெஷரில் அடிக்கும்போது குழந்தைங்களுக்கு தாங்க மாட்டாங்க. குழந்தைங்கிட்ட கொடுத்து க்ளீன் பண்ண விட்டுட்டு நீங்கள் எங்கேயும் போயிடக்கூடாது. நீங்கள் இருந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கணும். பறக்குது பாருங்கள், அப்படியே அது அப்படியே அந்த ப்ரெஷரில் அப்படியே பறந்து அப்படியே பறந்து தெரிக்குது பாருங்கள் அந்த ப்ரெஷரில் பாருங்கள். ஸோ இந்த சந்து இந்த எல்லாம் கம்ப்ளீட்டாக புது இடம் மாதிரி க்ளீன் பண்ணுதா. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வாங்கி பயனடைங்கள் மக்களே. எப்பயுமே நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுறதுக்குன்றதுக்காக தான் இந்த யூடியூப் சேனலே. என்னோடய சேனலே வாழ்க்கைக்களஞ்சியம். உங்களோட வாழ்க்கைக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டாபிக் வரும் என்னோடய சேனலில். எல்லாமே வந்து அன்றாட நிகழ்வுகளில் உங்களுக்கு தேவையானதாக தான் இருக்கும். அந்த மாதிரி பயன்படுத்திக்கிறதுக்கு என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்பப்போ பாருங்கள். ஸோ அந்த சைடு பாருங்கள், அந்த இதுக்கு அந்தாண்ட அந்த பக்கெட்டை நானே செஞ்சது. இந்த பிளாஸ்டிக்கு அந்தாண்ட ஒன்று நின்று பார்த்தீங்களா இந்த கேப்பில் அது. இப்போ இது பண்ணுறது க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா எனக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் வந்தது, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. பாருங்கள், நல்லா பார்த்துக்குங்க. ஸோ நன்றி, வாழ்க வளமுடன். எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எகைன் நான் சொல்கிறேன், இது வந்து ஆட்டுப்பட்டிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சைக்கிள் வச்சுருந்தாலும் சரி, டூ வீலர் வச்சுருந்தாலும் சரி, கார் வச்சுருந்தாலும் சரி, இந்த டிவைஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா யூஸ் பண்ணலாம், நாலு மாதத்துக்கு ஒருக்கா யூஸ் பண்ணலனாலும் ஒரு ten years twenty years time நீங்கள் வந்து பத்து தடவை க்ளீன், ஒரு நூறு தடவை க்ளீன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நூறு தடவை க்ளீன் பண்ணுற அந்த காருக்கு நீங்கள் போட்ட காசு மாதிரி பத்து டைம் எடுத்துடலாம், அதில் உங்களுக்கே மிச்சம் ஆயிரும். ஸோ சின்ன சின்ன உத்திகள், நிறைய பயன்கள். நன்றி மக்களே, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், அனைவரும் வாழ்க வளமுடன். நன்றி.
செந்தேலு.
எங்கே
கூட கூட போகுது பாருங்க.
போயிட்டு போகணும்? அங்கேருந்து இந்த இடத்துல அடி, அந்த பக்கம் இது எடுத்து விட்றேன். அங்கேருந்து இந்த இடத்துல அடி, எல்லாம் அங்கே இதில். ம்.